All of you students, good morning.
Good morning miss, நல்லா இருக்கீங்களா?
Good morning miss.
Good morning teacher.
Good morning, good morning. எல்லாரும் உட்காருங்க, சிட் டவுன்.
அட கடவுளே, கண்ணு தெரியலையா? உட்கார்ந்துட்டு தானே இருக்கோம் நம்ம.
இன்னைக்கு என்ன கிளாஸ் இருக்கு தெரியுமா? சோஷியல் மேப்பை ஃபில்லப் பண்ணணும்.
தெரியும் மிஸ், சோஷியல் மேப்பை ஃபில்அப் பண்ணிட்டு வந்திருக்கோம் மிஸ்.
சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேப்பை கொண்டுட்டு வந்து வைக்கணும், சரியா?
டேய், எப்பட சொன்னாங்க map? அட கடவுளே, நான் இன்னும் map முடிக்காம இருக்கேன். map வேற கொண்டுட்டு வேற வரலையே. டேய் பரட்ட, நீ map முடிச்சிட்டியா?
இன்னும் முடிக்கலடா, என்ன செய்யுதுன்னு தெரியல. இன்னொரு பொண்ணு வரலையே.
அவள் எப்பவுமே லேட்டாக தான் மிஸ் வருவா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவா பாருங்களேன். நீங்கள் கிளாஸ் முடிக்கும்போது வருவா.
சரி, சொன்னது காதில் விழுந்துச்சா? சீக்கிரம் கொண்டுட்டு வந்து மேப்பை வைங்க, சரியா?
ஏல, நான் map முடிச்சிட்டேன்ல, முடிச்சு கொண்டு வந்துட்டேன்ல. நீங்க சீக்கிரம் பார்த்து எழுதுங்க, சீக்கிரம் எழுதுங்க.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கு, நீ ஏன் மேப் முடிச்சா?
இந்த நக்கல் தான் வேண்டாங்கிறது. முடிச்சா முடியும், முடிக்காட்டி போங்க. நான் மிஸ் கிட்ட நான் நல்ல பேர் வாங்கிடுவேன்.
May come in miss? Come in. ஏன் இவ்வளோ லேட்டு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு? எப்பயுமே இப்படி லேட்டாக வந்தால் எப்படி பாடம் படிப்பா?
சாரி மிஸ், ரொம்ப தூரம் எங்கள் வீடு நடந்து வரணும் மிஸ். இன்னைக்கு பஸ் வேற விட்டுட்டேன் மிஸ், நடந்தே வந்தேன் மிஸ்.
பஸ் வர டைமுக்கு நீ வந்து நிற்கணும். உன் டைமுக்கு பஸ் வருமா? போ.
Thank you miss.
எல்லாம் கொண்டுட்டு வரீங்களா? சீக்கிரம் வாங்க. ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ் வாங்க, அப்புறம் பாய்ஸ் வாங்க. புக்கு பார்த்து இனி எழுத சொன்னேன். இனிமேல் நீங்கள் புக்கு பார்க்காம இனி டெஸ்ட் எழுதணும், சரியா? இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து எழுதுனீங்க நான் பார்க்க போகிறேன். இப்போது அஞ்சு நிமிஷத்தில் டெஸ்ட் வைக்க போகிறேன். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கட கட கடன்னு என்ன படிச்சிங்களோ, என்ன இப்போ எழுதுனீங்களோ அதே மாதிரி மேப்பில் நீங்கள் பார்க்காம எழுதணும், சரியா?
ஓகே மிஸ், எழுதுகிறோம்.
எல்லா மேப்பை டேபிளில் வச்சுட்டு போங்க. அடுத்து பாய்ஸ் வாங்க சீக்கிரம்.
டேய், நீ ஃபர்ஸ்ட் போடா, நான் லாஸ்ட்ல வரேன்.
இல்லை இல்லை, நான் தான் லாஸ்ட்டு. இல்லை இல்லை, நான் தான் லாஸ்ட்டு.
எப்படி பழி வாங்குறான் பாரு, இவனுக்கு போய் map காமிச்ச பாரு, என்னை சொல்லணும்.
இல்லை, என்ன எதுக்கு தள்ளி விட்டு நீ போனா? நான் தானே லாஸ்ட்ல நின்ன, நீ ஃபர்ஸ்ட் செகண்ட்ல வா. அங்க என்ன பேச்சு வண்டி கிடக்கு? சீக்கிரம் கொண்டுட்டு வாங்க.
மிஸ், நான் பர்ஃபெக்ட்டா முடிச்சிருக்கேன் மிஸ். புக்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருக்கும் மிஸ். நீங்க வேணா செக் பண்ணி கூட பாருங்க மிஸ், சூப்பரா இருக்கும்.
அதான் காப்பி அடிக்கல ஒன்னா நம்பர் நீயே. பார்த்து எழுத சொன்னா பார்க்காம எழுத போறா. போ வச்சுட்டு.
மிஸ், என் திருப்திக்காக செக் பண்ணுங்க மிஸ். மிஸ், கஷ்டப்பட்டு எழுதுன மிஸ். மிஸ், ஒரு தடவை பார்த்து குட்டுன்னு மட்டும் சொல்லுங்க மிஸ்.
மிஸ் கஷ்டப்பட்டு மேப்ல இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன் மிஸ். அந்த வரைகிறதுக்காக குட்டு சொல்லுங்க மிஸ்.
செத்தாண்டா சிவனாண்டி.
டேய் ஓட்ட வாய் வச்சு கம்முனு இரண்டா. காவா வாயை வச்சுட்டு காவாக்குள்ள மாட்டிக்காத, பேசாம போ.
கொண்டுட்டு வா, சீக்கிரம் வா. எங்க பேப்பர் கொண்டா. இவனை மேப்பை நம்ம பார்த்து தானே எழுத சொன்னோம். இவன் எந்த நாட்டு மேப்பை எழுதியிருக்க?
இல்ல பாத்தியா, என்னோட map பார்த்து மிஸ் அசந்து போயிட்டாவோ. பாத்தியா எவ்வளவு சூப்பரா இருக்கேன்னு.
நீ எந்த லட்சணத்துல எழுதுனதுக்காக அவங்க ஷாக் ஆனாங்க தெரியலையே. இனி அவங்க வாயை பொழந்தாதான் தெரியும்.
வாயை மூடு. என்ன மட்டை தட்டி பேசுறதே உனக்கு பொழப்பா போச்சு. இரு, உன் பொழப்ப கெடுக்கிறேன். மிஸ் பாத்தீங்களா இந்த மேப்பை எவ்வளவு சூப்பரா எழுதியிருக்கேன்னு. நைட்டு பத்து மணிக்கு உட்கார்ந்த மிஸ், காலையில நாலு மணிக்கு தான் மிஸ் எந்திரிச்சேன். நீங்க சொல்லிட்டீங்கல்ல மிஸ் மேப் போட சொல்லி, அதனால கஷ்டப்பட்டு எழுதின மிஸ்.
இல எரும மாடு என்னத்துல வீட்டில் திங்கிறா? உங்க அம்மா சோறு தானே போடுறாங்க, வேற ஏதாவது போடுறாங்களா?
மாட்டினாண்டா சிவனாண்டி. மிஸ் நான் எவ்வளவு அழகா எழுதியிருக்கேன், என்ன பாராட்டவே திட்டிட்டே இருக்கீங்க. பாருங்க மிஸ், நீங்க செக் பண்ணி கூட பாருங்க, புக்கை வச்சு பாருங்க மிஸ்.
ஏல என்னத்தை செக் பண்ணும்? எந்த புக் எடுத்து எழுதுனா? டேய் எந்த புக்கை பார்த்து எழுதுனா?
மிஸ் நீங்க தானே சொன்னீங்க
என்ன சொன்னா?
புக்கை பார்த்து map எழுதுற சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்னேன்.
அதான் மிஸ், நானும் புக்கை பார்த்து மிஸ் எழுதுனேன்.
எந்த புக்கை பார்த்து எழுதுனா?
மிஸ் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபாரின்ல படிக்கிறான். அவன் ஃபாரின்ல எனக்கு ஒரு புக் அனுப்பியிருந்தான். அந்த புக்கை பார்த்து map எழுதுன மிஸ். அந்த புக்குக்குள்ள map அழகா இருந்துச்சுங்க, சூப்பரா இருந்துச்சு மிஸ். சரி அதை பார்த்து எழுதுவோன்னு எழுதுன மிஸ்.
எல்லாம் உன் புக் எங்க?
என் புக்கு ஸ்கூல்ல இருக்கு மிஸ்.
உன் புக்ல map இருக்கா இல்லையா?
map பார்க்கல மிஸ். மிஸ் அடிக்காதீங்க miss, miss please miss.
நீ எல்லாம் அடிக்க கூடாது, தொங்க போட்டு மிதிக்கணும். தமிழ்நாட்டு map எழுத சொன்னா இங்கிலாந்து மேப்பை எழுதி வச்சிருக்க. இங்கிலாந்து போய் படி, தமிழ்நாட்டில் படிக்காதென்ன? தமிழ்நாட்டு இந்த லட்சணம். இனி இங்கிலாந்து மேப்பை எடுத்து எழுதுற. இங்கிலாந்து மேப்பை எழுத சொன்னா தெரியாதா? தமிழ்நாட்டு மேப்பை எழுதணும் தெரியாதா? அந்த லட்சணத்துல படிக்கிற.
Miss miss வலிக்கு மிஸ், மிஸ் மிஸ் வலிக்கு மிஸ், மிஸ் அடிக்காதீங்க மிஸ்.
போ அந்தால.
ஐயோ பாவம், என்னை பார்த்து எழுதி வாங்கி கட்டிக்க போறானுங்க.
ஏன் நீங்க கரெக்டாக எழுதிருக்கீங்களா?
மிஸ் அது வந்து நான் map எழுத மறந்துட்டேன் மிஸ்.
மறந்துட்டிய? அப்புறம் எதுக்கு ஸ்கூலுக்கு வந்த? கையில என்ன பேப்பரு? பேப்பரை கொண்டுட்டு வா. ஏல யாரை பத்தி எழுதுனா?
மிஸ் அது சுகு பார்த்து எழுதுன மிஸ்.
சுகு பார்த்து எழுதுனிய? நீ படிக்க வந்தில சுகு பார்க்க வந்திய?
மிஸ் படிக்க தான் மிஸ் வந்தேன்.
அப்படியே அவனை பார்த்து எழுதுனா?
மிஸ் அது இல்லை மிஸ்.
அவன் தான் தப்பு தப்பா எழுதியிருக்கேன். ஒன்று கூட மாறாம நீயும் தப்பா எழுதியிருக்க. அப்ப நீ எந்த லட்சணத்துல படிக்கிற?
மிஸ் அது வந்து அப்பவே சொன்ன மிஸ், இங்கிலாந்துல என்னடா வேற வேற மாதிரி இருக்கு ஊர் பேர்லாம் அப்படி சொன்ன மிஸ். என்னடா தமிழ்நாட்டு பேர் ஒன்று கூட இல்லைன்னு சொன்ன மிஸ்.
சொன்னேன்ல, அப்புறம் ஏன் எழுதுனா?
மிஸ் நீங்க திட்டுவீங்கன்னு எழுதுன மிஸ். Miss sorry miss.
மூணு பேரும் கிளாஸ்ல இருக்கக்கூடாது. முட்டி போட்டு பத்து தடவை மேப் எழுதுறீங்க.
எல்லாம் இவனால வந்தது. இவனே ஒரு வெனை. இந்த வெனையை வச்சு நம்மளே வெனையை சம்பாரிச்சிட்டோம். பார்க்குறான் பாரு எப்படி தமிழ்நாட்டு மேப்புக்கும் இங்கிலாந்து மேப்புக்கும் வித்தியாசம் தெரியாம படிக்கிறான். இதுக்கு மேலே நம்ம இங்கே நின்றுங்க, இவனுங்க அவ்வளோதான், நம்மளே போட்டு சாச்சா சாத்திடுவானுங்க.
என்ன லட்சணத்துல படிக்கிறானுங்க. நம்ம உயிரை கொடுத்து சொல்லித்தார ஒவ்வொன்றும் என்னத்தை படிக்கிறானுங்க தெரியல.